எல்லாரும் சொல்கிறாங்க, செந்தமிழ் சீமான் தூங்குவாரா தூங்க மாட்டாரா அப்படின்னு கேட்குறாங்க. இன்றைக்கி எதிர்கட்சி தலைவரே அவரு தான் சொல்கிறாங்க. மக்கள் சொல்கிறாங்க, நான் சொல்ல. விஜய் வந்ததுனால நாம் தமிழர் கட்சி ஓட்டு டவுன் ஆயிருமா அப்படிங்கிறாங்க. ஆகாது. தமிழ் தேசிய தே தமிழ் தேசியவாதி வேறு, ரசிகர்கள் வேறு. ரசிகர் வந்து ஒரு பொழுதுபோக்கு தான், விஜயை பார்ப்பாங்க. ஆனால் சீமானை தமிழ் தேசியவாதியாக பார்க்குறாங்க. அந்த புரிதல் வேண்டும். முப்பத்தாறு லட்சம் விழுந்தது, இப்போ ஒரு அறுபது லட்சத்துக்கு மேலே போகும் சீமானுக்கு. சீமான் ஓட்டு வா வங்கி ரைஸ் ஆகும். எழுதி வச்சுக்கோங்க, இந்த காணொளி எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா மக்களுக்காக எல்லா போராட்டத்திலையும் கலந்துட்டு வர்றார். அது ஒன்று. டிஃப்ரெண்டான அரசியல், உலக நாடு வெள்ளைக்காரனே செய்யல, ஒரு மாற்றமான அரசியல் செஞ்சிட்டு வர்றாரு. நமக்காக செய்யல, நம்ம பிள்ளைகளுக்காக செஞ்சிட்டு இருக்கார். வித்தியாசமா பார்த்தா ஒரு மாற்றமான அரசியல். வெள்ளைக்காரன் சொல்றான் சீமானுக்கு, இது மாதிரி அரசியல் எங்கனாலே பண்ண முடியாதுன்னு. ஆஸ்திரேலியாவிலேருந்து முந்தானத்து ஒரு பொண்ணு வந்து காணொலி போட்டிருக்கா, பெஸ்ட் அப்படிங்கிறான். இந்த மாதிரி அரசியல் எங்க நாட்டிலேயே எடுக்கலை, ஆனால் இங்கே இருக்கிற மக்கள் புரிதல் இல்லை அப்படிங்கிறாங்க அந்த பெண்மணி. ஆஹா, அற்புதம். இந்தியாவின் தமிழ்நாட்டின் அரசியல் சூப்பர் ஸ்டார் சீமான். விஜய் வந்து கூத்தாடி, அவர் ஒரு அவர் வந்து ஒரு பொழுதுபோக்காக தான் பார்ப்பாங்க. ஆனால் வாழ்வாதாரம், வாழ்க்கை, மக்களுடைய போராட்டம், பொருளாதாரம், இதை பார்த்தா சீமான் தான் பெஸ்ட்டு. அதனால் சீமானுக்கு வாக்கு வங்கி ரைஸ் ஆகும், எழுதி வச்சுக்கோங்க. திமுக ஓட்டு கம்மியாகும், ஏடிஎம்கே போடுற ஓட்டும் கம்மியாகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிஜேபிக்கு ஓட்டு கம்மியாக தான் வரும். ஜெயிச்சாலும் இவங்க வந்து அப்படியே கம்பி அண்டர் க கிரவுண்டில் கம்பி அப்படியே அப்படியே ஆடுதலாக தான் ஜெயிக்க முடியும் இவங்கெல்லாம். அதனால் சீமானுக்கு விழுகிற வாக்கு வந்து என்றைக்குமே குறையாது. எழுதி வச்சுக்கோங்க இந்த காணொலியை. பல மடங்கு உயரும்.
விஜய் வந்து வர்றனால இப்போது பிஜேபி, திமுக, ஏடிஎம்கே எல்லாம் பயப்படுறாங்க அப்படிங்கிறது சொல்கிறாங்க. சீமான் அப்படிங்கிறாங்க. அது கிடையாது, யாரும் பயப்படலை. வர்றது வா, நீ பார்த்துக்கலாம். உங்கள் அணில் குஞ்சுகளே பேட்டி அளிச்சிருக்காங்க. நாங்கள் வந்து அவர் ஒரு ரசிகராக தான் பார்த்தோம், ஒரு நடிகராக தான் பார்த்து இந்த மாநாட்டுக்கு வந்தோம். நாங்கள் அவர் அரசியல் தலைவராக ஏற்றுக்கலை அப்படிங்கிறாங்க. ஏன்னா என்ன ஒன்று கொள்கையை வந்து வெளிப்படுத்தணும். ஒருத்தர் கட்சி ஆரம்பித்தா கொள்கை, ஆட்சி வரைமுறை அவங்க சொல்லுன்னா சொல்ல மாட்டேங்கிறார். What bro, wrong bro, வா ப்ரோ, ஏ ப்ரோ, மாமா, அங்கிள், என்ன இது? அரசியலுக்கு இதெல்லாம் வந்து விளையாட்டு போல இருக்கு, விளையாட்டு போல இருக்கு. இவர் மாநாடு ஆர கட்சி ஆரம்பித்தார். இங்கே இருக்கிற சிங்களம், இலங்கையில் இருக்கிற சிங்களம் ஒருத்தன் வாழ்த்து தெரிவிக்கிறான். ஏன்னா நாம் தமிழர் இங்கே இருக்கோம்ல, நம்மளை எல்லாம் அவன் ஆட்டி படைக்கணுமாமா. அந்த கோத்தவா ராஜ ராஜபக்சன்னு ஒருத்தர் இருக்கிறான், அவன் விஜய்க்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறான். ஏய் சிங்களா, உன்னை மாதிரி எத்தனை பேர் பார்த்துட்டு போனாங்க சொல்லு பார்க்கலாம். ஒருத்தன் பிரபாகரனை அழிக்கிறதுக்கு நீ பதினேழு நாடு மிலிட்ரி கொண்டு வந்த, ஒருத்த தமிழனை பார்த்துட்டு ஒன்று கூட்ட நீ நீ வந்து கடைசியில் உன் நாட்டு மக்களால் உன்னை விரட்டி அடித்தார்கள் ராஜபக்சையும் கோத்தவா ராஜபக்சையும். அடைக்கலம் கெஞ்சி கேட்ட, அதுபோல் இங்கே ஆகக்கூடாதுன்னு தான் பார்க்குறோம். பார்ப்போம். தமிழ் தேசியம் ஆட்சி பிடிக்குமடா, எழுதி கொள்ளுங்கடா. சிங்களனும் மாரியனும் திராவிடனும் என் நிலத்திலே அண்டி பிழைக்க வந்தவர்கள். தமிழன் செத்தே போயிட்டான், உயிரோட தான் இருக்கிறான். அப்படி இருக்கையிலே சிங்களனும் மாரியனும் திராவிடனும் துடிக்கிறான். சிங்களனுக்கு அங்கேருந்து ஃபைப்ரேஷன் ஆகுது, ஐயோ தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய ஆட்சி பிடிச்சிருமோன்னு அங்கேருந்து வாழ்த்து தெரிவிக்கிறான், என்கரேஜ் பண்ணுறான் அந்த கோத்தவர் ராஜபக்சோ. உன்னை மாதிரி நாட்டை அடிமையாக்கி வச்சுக்கிட்டு, மக்களை அடிமையாக்க வச்சுக்கிட்டு பல்லாயிரம் கோடி சம்பாரித்து, நீ உழைப்பே வேர்வே சிந்தாமல் பல்லாயிரம் கோடி சம்பாரித்து மக்கள் வரி பணத்தை வாழ்கிற ராஜபக்ச கோத்தவர் ராஜபக்சக்கு இப்படி இருந்தால் ஒரு தமிழன் வீர பரம்பரையில் பிறந்த மறவர் பரம்பரையில் பிறந்த எங்களுக்கு எப்படா இருக்கும்? ஆ மாறுமடா. ஏ வெயிட் பண்ணி பாரு, மாறுமா மாறாதான்னு. மாறுமடா, தமிழக அரசியல் களமே மாறுமடா. கூத்தாடியை விரும்பாதவர்கள் நிறைய பேர். அரசியல் வேறு, கூத்தாடிகள் வேறு. அதனால் பதினஞ்சு பதினாறு வருஷமா மக்களோட கூட்டணி, எந்த திருட்டு பையனோட கூட்டணி இல்லை. ஜாதி ஓட்டு தீட்டு என்கிறார். தமிழர்களை அடமானம் வைக்காத தங்க தாரக தலைவன், இந்தியாவின் தமிழ்நாட்டின் அரசியல் சூப்பர் ஸ்டார் செந்தமிழ் சீமான். இன்னைக்கு எல்லாரும் ஒன்று கூடுறான் சீமானை பார்த்துக்கிட்டு. இவன் கூத்தாடியை பார்க்கறதுக்கு ரசிகர் வராங்கன்னா விஜய் எப்படி இருப்பான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற கூட்டம் தான். வாக்களிக்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. இருபத்தாறுல நீங்க சந்திங்க. இந்த காணொலியை கரெக்டாக நோட் பண்ணுங்க. வெல்லட்டும் தமிழ் தேசியம்.